பாட்டுக்கார பாட்டுக்கார அருமையான பாட்டுக்காரு, திருப்புகழ் ஏட்டுக்கார, வேலெடுத்தா வேட்டக்காரு, எளியவங்க உறவுக்கார, இறக்கமுள்ள மனசுக்காரம்மா, வள்ளி உந்தன் வீட்டுக்காரம்மா, அவ எப்போதுமே வள்ளி உந்தன் வீட்டுக்காரம்மா.
ஏழு பேரும் சொந்தக்காரம்மா. அழகுனா அழகுதான், அறிவுனா அறிவுதான், அழகுனா அழகுதான், அறிவுனா அறிவுதான். அந்த பேரு
கந்தன் அவ பேரு கருணை கடல் பாரு,
கும்பா குண்டா கடு கும்பா.
உலகம் போற்றுகின்ற தலைவன் நீ குமர குருபரனின் குறை தீர்த்தான், அருணகிரிநாதனுக்கு அருள் கொடுத்தான், கலியுகத்தின் கடவுளாக வந்தம்மா.
அம்மா வள்ளி வந்த கை முடிக்க வருவாமா, கல்யாணத்து கடவுளாக வருவாமா. அம்மா வள்ளி வந்த கை முடிக்க வருவாமா.
நீ நம்பி வந்து சேரு, நல்ல மயில் மேல ஏறு,
நம்பி வந்து சேரு, நீ மயில் மேல ஏறு,
அந்த சரவணனை பாரு, உன் சம்மதத்தை கூறு,
சரவண பாரு, நீ சம்மதத்தை கூறு.
இரக்கமுள்ள மனசு காரம்மா,
ஏழைகள்லாம் சொந்தக்காரம்மா, அவ எப்பொழுதும் வள்ளி உந்தன் வீட்டுக்காரம்மா.
அழகுன்னா அழகுதான்.
அறிவுனா அறிவுதான். ஜகஜா ஜக ஜகஜா ஜக ஜகஜா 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 ஜக ஜகஜா ஜக ஜகஜா ஜகஜா ஜக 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 ஜகஜா ஜக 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 ஜகஜா ஜக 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 ஜகஜா ஜக ஜக ஜக. சுமதீஸ்வரி சுகுணாஸ்வரி சுமதீஸ்வரிதா. ஹலோ
அம்மா நீ வேலு அழகுல என யாரு, அவனின் அறிவுக்கு உலக அடங்காது. அப்ப நீங்க பாடம் சொன்னா ஒரு நேரம் அழகு மலை மேல மயிலாடும்.
ஐயா அப்பனுக்கு பாடம் சொல்ல ஒரு நேரம் அழகர் மலை மேலே ஏறலாம்.
ஆறுபடை வீட்டுக்கெல்லாம் தலைவன் தான்,
உன்னை ஆதரிக்க வந்திருக்கும் புருஷன் தான்.
நீ நம்பி வந்து சேரு, நல்ல மயில் மேல ஏறி,
ஓ
அந்த
நம்பி வந்து சேரு, நீ ஏறு.
சரவணனை பாரு, உன் சம்மதத்தை கூறு.
இறக்கமில்ல வள்ளி, இறக்கமில்ல, இறக்கமில்ல அம்மா, இறக்க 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 இறக்கமில்ல.
இறக்கமுள்ள மனசுக்காரம்மா, வள்ளி வந்தன் வீட்டுக்காரம்மா.
எப்பொழுது வள்ளி உந்தன் வீட்டுக்காரம்மா. அதுக்குதான் சுமதேசா உங்கதான் அதுக்கு
அருவம் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற ஜோதி பலமதொரு மேனியாக கருணை ஒரு முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திரு முருகன் வந்தான் உதித்தன உலகமும் என்று போற்றக்கூடிய அளவிலே சத்து சித்து ஆனந்தம் என்று அழைக்கக்கூடிய சச்சிதானந்த மூர்த்தி முருகப்பெருமான் தான் உனக்கு புருஷன்.
முருகன் எம்பெருமானே, முருகப்பெருமானே, மாப்பிள்ளை பிடிச்சிருக்கு.
அப்படியா?
இருங்க அண்ணே, அட குருராஜனே, அண்ணே, அண்ணே மோகன்தாசனே, ஆள இருங்க.
மாலை எடுத்துட்டு வாடா. என்னடா எடுத்துட்டு வரா?
இது என்னப்பா அது?
ஏய், மாலை எடுத்துட்டு வாடா.
அட மாலை இல்லை, இருக்கிறத வச்சு சோழி பார்க்க வேண்டியதானே.
அண்ணே எதுக்குண்ணே இப்ப வாஞ்சிய வேமா?
இப்ப என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னேன்?
இல்ல முருகனா
மாப்பிள்ளை பிடிச்சிருக்குன்னு.
அதுக்கு
அதுக்கு ஏன் கெட்டி மேல வாசிக்கிறீங்க? யாரை கேட்டு கெட்டி மேல வாசிங்க? நான் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஏன் இப்படி கெட்டி மேல வாசிங்க?
கோச்சுக்காதீங்க. இது எது கெட்டி மேளமா கல்யாணத்துக்கு?
ஆ ஆமா.
அது இல்லைங்க, நாட ஆரம்பத்துல இருந்து ஒரு 10 மணி தூங்கிட்டே இருக்கு.
ஆ
அவங்கள எழுப்பிக்கிட்டு இருக்கேன்.
அப்ப அது கெட்டி மேளம் இல்லையா?
அவங்கள எழுப்புறேன் நாடகம் பார்க்குறது.
சரி, இவ்வளவு சிரமப்பட்டு வாட்சி எழுப்பலாம் முயற்சி பண்ணீங்களே, ஒருத்தராவது தலையை தூக்கி பார்த்தாங்களா? அப்புறம் எதுக்கு வாட்சிங்க?
அதுதான் தப்பு.
மாப்பிள்ளைய பிடிச்சிட்டு கட்டிக்கிறேன் சம்மதம் அப்படின்னு சொல்லலாம் நினைச்சேன்.
சொல்ல முடியாதே.
சாமி வேற மாப்பிள்ளைய பார்த்துட்டு வந்திருந்தான்.
எது?
முருகனை போய் மாப்பிள்ளைய பார்த்துட்டு வந்திருக்கீங்களே சுவாமி, அவர் தெய்வ பிறவி, நான் மானிட பிறவி. தெய்வத்தை போய் மானிட பிறவி கல்யாணம் பண்ணா குடும்பம் நல்லா இருக்குமா?
ஏன் நல்லா இருக்காதா?
வாழ முடியாதா?
ஏன் வாழ முடியாது?
வாழ முடியுமா சுவாமி?
ஏன் வாழ முடியாது?
எப்படி சொல்றீங்க நீங்க?
முடியுமே.
எப்படி தெய்வத்தை கல்யாணம் பண்ணா நல்லா வாழ முடியுமா? எப்படி வாழ முடியும்?
ஒரு மனுஷன் பெரிய மனுஷன் சொல்றாரு கேளுங்கம்மா.
பெரியவங்க சொன்னா பெருமாள் சொன்ன மாதிரி அது எனக்கு தெரியாதா?
அப்புறம்
இருந்தாலும் எதுக்காக ஒரு தெய்வத்தை போய் எப்படிங்க திருமணம் பண்ண முடியும்?
அவரு எவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டு இருக்காரு, காலில் விழுகாத குறையா கெஞ்சுறாரு.
ஏய் வைக்கப்பட.
சுவாமி, அவரு தெய்வ பிறவி, நான் மானிட பிறவி. ஏணி வச்சாலும் எங்க ரெண்டு பேரும் கேட்டார். என்னுடைய தகுதிக்கு தகுந்தார் போல எம்பெருமானே, உங்களையவா ஏன் அழகுக்கு ஈடானு கேட்டேன், உங்களையவா என்னுடைய அறிவுக்கு ஈடானு கேட்டேன். முருகா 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 முருகா, இந்த பாவத்தெல்லாம் எங்கே போய் தொலைக்க?
அப்ப அழகு அழகு ஏய்
என்னம்மா ஊருகா ஊருகாங்கிற?
ஊருகாங்கலையா முருகான்னு
அழகேசு, சாவித்திரியை பார்த்தது இல்லைன்னு சொன்னீல்ல, பாரு.
ஆமா.
யாருங்க உண்மையா உருகி முருகனை வேண்டிக்கிட்டு இருக்கீங்க நீங்க.
ஓ, இந்த உருகுனது இந்த உடம்பு
இப்படி இந்த வார்த்தையை நான் அவரை வந்து கேட்க, மாப்பிள்ளை முதல்ல யாருன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா இப்படி ஒரு வார்த்தையை நான் கேட்டிருப்பேனா?
போச்சு. சாமி பாத்தீங்களா பாத்தியா?
சரோசா தேவியை பார்த்தது இல்லையே, பார்த்துக்க.
எப்பா நீ நல்லா இருப்ப, நீ வைப்பா. முருகனுடைய பெருமை என்ன, அருமை என்ன, அவனுடைய வசதி என்ன, உயர்வு என்ன, எப்பேற்பட்ட குடும்பம், அப்பேற்பட்ட குடும்பத்துல என்னைய போய் வாழ வைக்கணும்னு நினைக்கிறீங்களே சுவாமி. தகுதிக்கு தகுந்த மாதிரி ஆசைப்படணும். தகுதிக்கு மீறி ஆசைப்பட்ட நல்லா இருக்குமா? குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொன்னாங்க.
பாத்தியா, எந்த வீட்டுல போய் இருக்கிறது, எந்த மலையில போய் உட்கார்றது?
அவன் இருக்கிற இடம் எங்க, நான் இருக்கிற இடம் எங்க?
அந்த அம்மா
என்ன குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், குவிந்ததமா பெண்களெல்லாம் கொண்டாட்டம்.
அங்கே கொண்டாடமா பெண்களெல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம், குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். வேல்முருகா அரே அரோ,
வெற்றி வேல் முருகா, வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், திருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், திருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்க வைரம் பவள முத்து கவரும் தெய்வானை, தங்க வைரம் பவள முத்து கவரும் தெய்வானை, வாங்கிக் கொண்டான் தாங்கிக் கொண்டாள் முருக பிரமாணி, வாங்கிக் கொண்டாள் தாங்கிக் கொண்டாள் முருக பிரமாணி, முருக பிரமாணி, முருக பிரமாணி. குன்றத்திலே
குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததமா பெண்களெல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம், குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். வேல்முருகா அரோ அரோ
வெற்றி வேல் முருகா, வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.
அரோ அரோ அரோகரா
அரோகரா.
கர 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 அரோகரா
இதுல வரியை கவனிச்சீங்களா? தெய்வ யானை திருமணமா?
திருப்பரங்குன்றம்.
ஏற்கனவே தெய்வானைன்னு ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிட்டார்ல, மனைவி இருக்காங்கல்ல, ரெண்டாம் தரமா எதுக்கு நம்ம போய் வாக்கப்படணும்னு கேட்கிறேன்.
ஓஹோ, இதுக்காக
தெய்வமாவே இருக்கட்டுமே, அதுக்காக ரெண்டாம் தரமா போய் வாக்கப்பட முடியுமா? கட்டுனா முத தரம் தான்.
அதை சொல்லுங்க, உங்களுக்கு என்ன குறை இருக்கு? எந்த குறையும் சொல்ல முடியாது உங்களை. ஆமாம், ஆள் சூப்பர் ஃபிகரா இருக்கீங்க. எதுக்கு ரெண்டாம் தரமா போகணும்னு கேட்குறேன்.
அப்படி சொல்லுங்க. அழகான பெண்ணு எதுக்குமா ரெண்டாம் தரமா போகணும் அப்படின்னு கேளுங்க. அவருடைய தகுதி என்ன, என்னுடைய எம்பெருமானே.
ஐயோ சாவித்திரி சாமி வாங்க.
கட்டிக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை. அவரை வேண்டான்னு சொல்லக்கூடிய தகுதி எனக்கு கிடையாது. எனக்கு இந்த திருமணத்துல விருப்பம் கிடையாது. வேற மாப்பிள்ளை இருந்தா சொல்லுங்க, கண்டிப்பா கட்டிக்கிறேன்.
என்னற கற்று எழுத்தற வாசித்தாலும் பெண் புத்தி
பேக் புத்தி.
அதுதான். இதுல ஆரம்பத்துல சொன்னா அமிர்தம் கிடைக்கணும்னு சொல்லி கொண்டு வந்தவதுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அப்ப அவன் ஏமாந்தான்.
ஓ, நீங்க குறிப்பறியும் தன்மை முன்னாடியே இந்த அம்மா இதை சொல்லத்தான் போகுதுன்னு நினைச்சு
அப்ப முருகனை கட்டினா மட்டும்தான் உனக்கு நிறைய முறை மூக்கு பிணி சாக்காடு இருக்காது.
சாக்காடு சும்மா இல்லை.
வேற எவனாவது கட்டினா தூக்கி போட்டு அவனை வெட்டணும் வார்த்தையால. அதுக்கப்புறம் உன்னை இழுத்து வச்சு முருகனுக்கிட்ட கொண்ட நான் முட்டணும். அவன் என்னையாடி வேண்டாம்னு சொன்னேன்னு நறுக்கு நறுக்குன்னு தலையில 4 கொட்டு கொட்டணும். ஏற்கனவே பிரமண கொட்டினேன்.
அது நம்மளாம் பார்க்கணும்.
அதுக்கப்புறம் தான் அவனுக்கு கழுத்துல மாலையை மாட்டி தாலியை கட்டி அப்படி போகும்பொழுது பொதுமக்கள்லாம் அப்படியே கையை தட்டணும்.
உன் அளவுக்கு புலவர் இருக்காங்க.
அழகுனா எப்படிப்பட்ட அழகு தெரியுமா?
எப்படிப்பட்ட
தமிழ் எப்படி இனிமையாக இருக்கிறதோ, என்றும் இளமையாக இருக்கிறதோ, அதே மாதிரி என்றும் இளமையாக அழகாக 32 லட்சணமும் பொருந்தினவன் முருகன். அப்படிப்பட்ட அழகோட இந்த லட்சணம் பொருந்தின அழகை கொண்ட சேர்த்தா அழகுக்கு அழகு மெருகேறுமா இல்லையா? வைரத்துல பட்டை தீட்டுற மாதிரி.
அப்படி கிடையாது. அவருடைய அழகுக்கு நான் ஈடு கிடையாது. அவருடைய அழகு எங்கே? அழகுன்ற சொல்லுக்கே வந்தானுங்க. அப்படி இருக்கும் போது அவரோட கொண்டு என்ன வந்து சேர்க்கிறீங்க?
அப்படிப்பட்ட ஏன் தானா வர்றதை வேணான்னு சொல்ற நீ?
இதுக்காக தானா வருதுன்னா எல்லாத்தையும் வாங்கிக்க முடியுமா?
எல்லாத்தையும் வேண்டியதை வாங்கி வச்சுக்கிறானு தான். ஆனா இப்ப இந்த நேரத்திற்கு தானா வர்றதுன்னா என்ன காரணத்துக்கு சொல்ற தெரியுமா?
என்ன காரணத்துக்காக?
சொன்னா தப்பா நினைக்க கூடாது.
தப்பா நினைக்க முடியும்.
சொல்லணும்னு முடிவாச்சு, அப்புறம் எதுக்கு தப்பா நாங்க நினைக்கிறோம்? நீங்க இல்லை நினைச்சா மட்டும் நீங்க என்ன சொல்லாம இருக்க போறீங்க?
முருகனை தவிர வேற எவனாவது மானிட பிறவி உன்னை கல்யாணம் பண்ணானா அவன் செத்து போயிருவேன்.
ஏங்க அப்படி தத்திரியை பிடிச்ச மாதிரி பேசுறீங்க? நல்ல நேரம், பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பிக்க போகுது. இந்த நேரத்துல வந்து இப்படி ஒரு வார்த்தையை நீங்க சொல்லலாமா?
விஷயம் என்னன்னு கேளுங்க.
யாராச்சும் தன்னால போய் ட்ரெயினில் தலையை கொடுப்பாங்களா?
நீங்க செவ்வாய் தோஷம் பிடிச்ச கழுதை. நீங்க பிறக்கும் பொழுதே செவ்வாய் தோஷத்துல பிறந்தார்.
சரி.
இந்த செவ்வாய் தோஷம்னு ஒண்ணு இருந்தா செவ்வாய் தோஷம் உள்ள மாப்பிள்ளைக்கு தான் கட்டணும்.
ஆமா, அது தெரியுமே.
இது பிரம்மனுடைய எழுத்து எப்படி தெரியுமா? பெரிய கோடீஸ்வரியா இருப்பா, அழகா இருப்பா.
கல்யாணம் ஆகாது.
அவளுக்கு செவ்வாய் தோஷம் உள்ள மாப்பிள்ளை தான் பார்க்கணும்னு ஊரு ஊரா அலைவாங்க. ஆனா கடைசியில அவன் பிச்சைக்காரனோட கேவலமா இருப்பான். வேற வழி இல்லை, அவனுக்கு தான் கட்டணும். இங்கிட்டு ஆண் மகளுக்கு செவ்வாய் தோஷம் இருந்து பெரிய கோடீஸ்வரனா இருந்தான்னு வைங்க, பெண்ணு வந்து ரொம்ப பணக்காரி இல்லாட்டினாலும் பிச்சைக்காரியா இருந்தாலும் அவளை தான் கட்டணும். இது ஆண்களுக்கு ஒரு பெரிய தப்பிக்கும் வழி இருக்கு. தோசை இருந்தா
வாழை மரத்துக்கு தாலி கட்டி அதை வெட்டி போட்டு அப்புறம் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும்.
வாழையும் பெண்ணும் ஒண்ணு. அப்ப முத பொண்டாட்டி போக ரெண்டாம் தரமா போயிடலாம். ஆனால் பெண்மகளுக்கு எந்த வழி கிடைக்கும்? இந்த செவ்வாய் தோஷம் உள்ள பிள்ளை ரெண்டாம் தரமா தான் போகும். ஒண்ணு மனைவியை இழந்தவனை கட்டிக்கிறவன, இல்லாட்டினா மனைவியோட இருக்கிறவனை கட்டிக்கிறவன்.
ஓஹோ, இல்லைன்னா அது சாத்தியப்படாதுன்னு சொல்றாரு.
எதுக்கு இப்ப கை தட்டுனீங்க?
இல்லைன்னா வாழ்க்கை நிலை பெறாது.
எதுக்கு கை தட்டுனீங்க இப்ப?
வாழ்க்கை வாழ்க்கையா போயிருமா?
இப்ப நான் எதுக்காக சொல்றேன்னா, வைத்தீஸ்வரன் கோவில் அப்படின்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கீங்க.
ஆமா ஆமா,
புல் இருக்கு வேலூர், அதுக்கு பேரு புல் இருக்கு வேலூர் அப்படின்றத குறிச்சிங்கன்னா புல் அப்படின்றது பறவை,
ஓ, புல்லிருக்கு வேலூர். புல்லுன்னா இந்த புல்லு இல்லம்மா, அது வேற.
பரவாயில்ல, அது பரவாயில்ல.
ரிக்கு அப்படின்னா வேதம்,
கடையை அடிச்சு விட்டாரா பாவம்.
வேலூர்னா முருகன் காட்சி வேலூர். அங்கதான் ஜடாயுக்கு அருள் கொடுத்த இடம். அந்த செவ்வாய் கிரகத்துக்கு அருள் கொடுத்த இடம் வைத்தீஸ்வரன் கோவில். அந்த செவ்வாய் தோஷத்துக்கு அதி தேவதை யாருன்னு கேட்டா முருகப்பெருமான். அப்ப அந்த தோஷம் நீங்கணும் அப்படின்னு சொன்னா நீ ஏன் சாட்சிக்காரங்கால போய் விழுகிற? நேரடியா சண்டைக்காரங்காலே விழுந்துடலாம்ல.
அதுதானே.
இப்ப உனக்கு எனக்கும் உனக்கும் சண்டை, இன்னொரு ஆளை வச்சு பஞ்சாயத்து பண்ண அவன் தூண்டி விட்டு போயிடுவேன்.
ஆமா ஆமா.
நேரடியா மாப்பிள்ள சரியான தவறியான பண்றது மனுஷியா அப்படின்னா சமாதானம் போயிடலாம்ல.
ஏன் கூட அவங்களுக்கு வாயை கொடுத்து மாற முடியாது.
ஆமா, அது மாதிரி இந்த செவ்வாய் தோஷத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய முருகனை காட்டினா அந்த செவ்வாய் தோஷத்தோட பார்வை உன்னை ஒண்ணும் செய்யாது.
சரி, நான் தான் சொல்றேன், எனக்கு விருப்பம் இல்லைங்கிறேனே, விருப்பம் இல்லாத ஆளை கட்டி வச்சு என்ன பண்ண போறீங்க நீங்க?
விருப்பம் இல்லாம இல்லை.
சரி, அப்படியே நீங்க கட்டி செவ்வாய் தோஷம் உள்ளவங்க செவ்வாய் தோஷம் உள்ளவங்கள தான் கல்யாணம் பண்ணணும். செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதியான முருகனையே கட்டிக்கேன்னு சொல்றேமா, கட்டிக்க வேண்டியதானே சொல்றீங்க. விருப்பம் இல்லாம ஒருத்தரை ஏத்துக்கிட்டா அந்த வாழ்க்கை நல்லா இருக்குமா?
ஏப்பா தொர்ராசு,
அதுக்கு கல்யாணமே பண்ணாம பேசாம இருந்துடலாமே.
எந்த பொம்பளை இது வரைக்கும் உண்மை சொல்லியிருக்கா? இந்த பிள்ளை சொல்ல போகுது.
ஏன்
எவ்வளவு உண்மை சொன்னாளா?
ஏன் யாரும் உண்மையை சொன்னதே கிடையாதா? இல்ல யாரு முத பொய்ய சொல்லியிருக்கான்னு சொல்லுங்க.
ஏங்க துவாபர யுகத்திலே நடந்து போச்சுங்க அது. இது கலியுகம்ங்க.
இல்ல யாரு பொய், அதான் சொன்னேன், பொய்ய சொன்னது யாருன்னு கேக்குறேன்.
பெண்ணு பூ பயிர்க்கிறான்னு சொல்றோம், வயசுக்கு வர்றா, அப்பதான் தாம்பத்தியத்துக்கு உகந்தது.
ஆமா, ம், ஆமா
அது கணவனோட தாம்பத்திய வாழ்க்கை.
ஆமா,
சின்ன பிள்ளைகளையே கணவன் இல்லாம பிள்ளை பத்த நல்லா இருக்குமா?
அது ஊர் உலகம் தவறா பேச மாட்டேன்.
அது எப்படி சின்ன பிள்ளையில கர்ப்பப்பை இருக்கணுமே.
குந்தி பெத்தெடுத்தா சரியா, பெத்தெடுத்தா கேவலத்தனமா போயிடும் அப்படின்னு சொல்லி பேதையில வச்சு ஆத்துல விட்டுட்டா. ஆனா நான் என்ன கேட்கிறேன், பாண்டுவ மனம் முடிச்சால, பாண்டுக்கு 5 பிள்ளைய பெத்து கொடுத்தால, அந்த மந்திரத்தை பயன்படுத்தி இல்ல
ம், ஆமா, பத்து கொடுத்தாங்க. 5 பிள்ளையும் அவ வைக்கலையே, 3 குழந்தைய பார்த்தா 2 குழந்தைய மாத்திரை தெய்வம் கொடுத்தா.
சரி கதை தானே, அதை விடு.
ஆ சரி, 5 குழந்தை, 5 பிள்ளை.
பாண்டுக்கு 5 பிள்ளை
பாண்டு காஞ்சி பிள்ளை
பெத்து கொடுத்தா அனுகிரகத்துல
ஆமா,
அர்த்தத்தை அர்த்தமாக்காத சும்மா.
மந்திர சக்தி என்ற இருக்கு, நான் அதை பயன்படுத்தி உங்களுக்கு வாரிசை தர்றேன்னு சொன்ன குந்தி
ஏன் பொய்ய சொன்னாளா?
உங்களுக்கு என்ன?
பொய்ய சொன்னா குந்தி தேவி பொய் சொன்னாளா? மந்திரம் இருக்கு, துர்வாச முனிவர் கொடுத்த மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை யார நினைச்சு சொன்னோம்னா குழந்தை வரும், நான் வேணா பயன்படுத்தவா?
கேட்டால கேட்டா அந்த இடம் தான் சொல்றேன்.
கேட்டாளா இல்லையா? ஆமா. என்ன?
அப்படி சொன்ன குந்தி பாண்டு கிட்டையாவது உண்மை சொல்லியிருப்பான் இல்லையா?
என்ன?
ஏற்கனவே ஒரு மந்திரத்தை எடுத்து நான் ஜோதிச்சேன், அதுக்கு ஒருத்தன் பிள்ளைய கொடுத்துட்டு போயிட்டான், அந்த பிள்ளைய நான் ஆத்துல விட்டுட்டேன், மிச்சம் இருக்கிற மந்திரத்துல தான் இப்ப உங்களுக்கு நான் வாரிசு தர போறேன்னு போய் சொன்னாளா?
நல்லா இருக்கு உங்க பேச்சு.
கர்ணனை பெத்து எடுத்தோம்னு சொன்னாளா?
சொன்னா குடும்பம் குடும்பமா இருக்குமா?
அப்ப அவ பொய் தானே சொல்லியிருக்கா?
பொய் இல்லைங்க, மறைக்கிறது.
அதுதான் பொய்.
அதான் பெண்களுக்கு மடம்னு சொன்னாங்க. எவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் தெரியாத மாதிரி மறைக்கணும், அதுதான் பெண்களுக்கு மடம்.
அதத்தான் அந்த நடிப்பு தான் இங்க ஆகாது. நீ மறைச்சு வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும்.
எதை மறைச்சு வச்சிருக்கேன்?
அடுத்தது காட்டு பழிக்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டு முகம்டா. உன் முகத்தை பார்க்கும் போதே தெரியுது நீ புருஷனுக்கு ஏங்குறேன்னு தெரியுது.
பாருங்க, நான் எதையும் மறைச்சு பேசல.
ஓ கட்டிக்கம்மா, இந்நேரம் ரெண்டு உள்ள பிறந்திருக்கும்.
நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆமா,
என்னது கல்யாணம் பண்ணா இன்னும் 2 குல வருது இருக்குமா?
கல்யாணத்தை பண்ணிக்கங்கம்மா. ஆமா, நேரத்தை வீணாக்கி
ஒரு குல வைக்கிறதுக்கு 10 மாசம் ஆகுது, 2 குல.
அதெல்லாம் இல்லைங்க, அப்படியெல்லாம் கிடையாது. இந்த அம்மாவுக்கு அந்த பாக்கியம் கிடையாது. புடிச்சுக்கிட்டு நிக்க வேண்டியதான் அப்படியே முருகனோட.
ஏத
அதனால கருவாச்சி
ஏதாவது நியாயமா இருக்கா சொல்லுனே.
நான் என்ன தவறா சொல்றேன்?
நல்லா கலரா
பெண்களுக்கு உள்ளது கர்ப்பப்பை, அது குழந்தை உற்பத்தி. சுவாமி இருக்கக்கூடிய இடம் கருவறை,
சரி,
ஆமா ஆமா,
கருவறைன்னு சொல்லுவாங்க. அந்த கருவறையில நீங்க போய் நின்று ஆட்சி செய்தா என்ன ஆச்சு?
ஓ, அந்த இருட்டுக்குள்ள நின்னு
கரு ஆட்சி.
அது பாடணுமா? சரி, வை வை வை. ஆட்டி அழைக்காதே, ஆசைகளை காட்டி மறைக்காதே,
வள்ளி ஆட்டி அழைக்காதே, ஆசைகளை காட்டி மறைக்காதே,
நீட்டி நெளிக்காதே, எங்கிட்ட நீ மாட்டி முழிக்காதே.
நீட்டி மறைக்காதே, என்கிட்டையும் மாட்டி முழிக்காதே.
ஆட்டி அழைக்காதே, ஆசைகளை காட்டி மறைக்காதே, நீட்டி நெளிக்காதே, எங்கிட்ட நீ மாட்டி முழிக்காதே. இந்திரன் சந்திரன் ரெண்டு பயல்களும் கெட்டதும் பெண்ணாலே,
இந்திர நந்திர ரெண்டு வயலும் கெட்டதும் பெண்ணாலே,
இலங்கை வேந்தர் ராவணன் என்பவன் மாண்டதும் பெண்ணாலே,
இலங்கை வேந்த ராவணன் என்பது ஆண்டவன் பெண்ணாலே,
அந்த கால ஆட்சி எல்லாம் அழிந்து போனதும் பெண்ணாலே.
அந்த கால ஆட்சியெல்லாம் அழிந்து போனது பெண்ணாலே,
அந்த கதை சொல்ல வந்தேன்,
கலைமதி முன்னாலே
அந்த கதை சொல்ல வந்தேன் இந்த ஊருக்கு ஒன்னாலே.
ஆட்டிகளை காதே வள்ளி பெற நீட்டி நெளிக்காதே.
உள்ளுக்குள்ள இருக்கு, உள்ளுக்குள்ள இருக்கு, உள்ள மறைச்சு மறைச்சு காட்டுது. வீரமன்னனா கீசகன் என்பவன் மாண்டதும் பெண்ணாலே,
வீரமன்னனா ஆண்டவன் பெண்ணாலே,
இந்திரன் அன்று வில்லை ஒடித்து சென்றதும் பெண்ணாலே, எனக்கு குரங்கு மோகானதெல்லாம் பெண்ணாலே.
நாரதற்கு குழந்தை ஆனதெல்லாம் பெண்ணாலே,
அந்த கதை சொல்ல வந்தேன் இந்த ஊருக்கு ஒன்னாலே.
ஆட்டிகளை காதே வள்ளி நீட்டி நெளிக்காதே.
நீட்டி நெளிக்காதே, என்கிட்ட நீ மாட்டி முழிக்காதே, அட்டி அழைக்காதே, ஆசைகளை காட்டி மறைக்காதே. இப்படித்தாயா இருக்கான பொம்பளை பிள்ளைனா. இப்ப கட்டின புருஷனா இருந்தாலும் சொல்லும் பொழுது இல்லைங்க அப்படிங்க அப்படின்னு ஒதுங்கி ஒதுங்கி போகணும்.
ஆமா ஆமா, பிள்ளையெல்லாம் முழிச்சுக்கிட்டு கிடக்க அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லணும்.
அப்படி அந்த கூச்ச சுபாவம் இருந்தா தான் கணவனுக்கு கட்டினவனுக்கு கொஞ்சம் உத்வேகம் வரும்.
இப்ப இன்னும் கல்யாணமே ஆகல. என்னை நான் குண்டி தேவியா பிள்ளைய பெற்று வந்த மாதிரி பிள்ளைகளை தூங்கலை அப்படின்ட்டு இந்த இப்பதான் கல்யாணமே ஆகுது.
கல்யாணத்துக்கு
அப்படி சொன்னா தாயா அதுலயும் ஒரு சுவாரஸ்யம் இருக்கும்.
ஆமா, அப்பதான் அவனும் விரட்டுவான்.
அது மாதிரி தான் அந்த பிள்ளையும் சொல்லுது, எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், பிடிக்கல பிடிக்கல அப்படின்னு சொல்றாங்க.
ஓஹோ,
அப்படின்னா என்ன அர்த்தம்? மேடுன்னு ஒன்று தெரியணும்னா கீழே பள்ளம்னு ஒன்று இருக்கும். பள்ளம் இருந்தா தானே மேடு தெரியும்.
ஆமா,
எல்லாம்னா சமமா தான் தெரியும்.
பல்ல இருந்தா தான் வேலைய.
ஆமா, அது போல இரவுன்னா பகல், சூரியன்னா சந்திரன், வரவுன்னா செலவு, இப்படி எல்லாம் ரெண்டு ரெண்டா இருக்கும் பொழுது நீ மட்டும் ஒத்தையா இருக்கணும்னு ஆசைப்படுறியம்மா. இப்ப வேண்டாம்னா எதிர்ப்பது என்ன?
வேணும்
வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிடுற. இப்ப உள்ளுக்குள்ள இன்னொன்னு இருக்குல்ல,
வேணும்னா
ஒண்ணு உள்ளுக்குள்ள ஒண்ணு
வேணும்னு
நானும் வேணும்னு தானே சொல்றேன், நானும் வேணும்னு தானே சொல்றேன்.
இருக்கிறதுனால இந்த பாடுபடுத்துது.
அதைத்தானே நானும் கேட்கிறேன்.
வேணும், இந்த மாப்பிள்ளை வேணாம், வேற மாப்பிள்ளை வேணாம்.
எந்த அதான் விளக்கம் சொல்லிட்டு வேற மாப்பிள்ள வந்தாதான் கட்ட முடியாது.
ஐயோ, அந்த அம்மா நீளமா இருக்குதா ஆயிடம், அதனால பயப்படுது.
ஆனா அந்த பாட்டு வாய மூடி தரித்திரி அம்புட்டோம்
சொல்லும் முன் வார்த்தைகள் அம்மா,
சொல்ல வார்த்தை கேளமா தளவே
அள்ளும் பகலும் இந்த அவசையை நீ விடுத்து,
அல்ல மகளம் என்ற அவசைய நீ விடட்டு
அவனியோர் இருப்பாய் செவி மடுத்து.
சொல்ல வார்த்தை கேளமா.
மூத்தோர் சொல்லும் முதிர் நெல்லிக்கையும் முன்னால துவர்க்கும் பின்னாலே.
பின்னாலே இனிக்கும் சொன்னாங்க.
நான் ஆரம்பத்துல சொல்றது உனக்கு முன்னால ஒரு மாதிரி இருந்தாலும் பின்னால நல்லா இருக்குமா?
பின்னால் நல்லா இருக்குமா?
பின்னாடி உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், உனக்கு சிறப்பு கிடைக்கும்.
உங்க வார்த்தையை நீங்க கேட்கணும்னு சொல்றீங்க. உங்க வார்த்தை எதுக்கு நான் கேட்கணும்?
ரெண்டு பேருக்கும் தொடர்பு இருக்குல்ல?
ஒரு என்னது அப்படித்தான் நாலு ஊர்ல சொல்லிக்கிட்டு தெரியுங்க. அதெல்லாம் கேட்க மாட்டீங்களே.
இல்லம்மா, உண்மையா சொல்றேன்,
அவர் என்ன வார்த்தை சொல்றாரு தெரியுமா?
இந்த மாதிரி இருமா, நான் கேட்கறேன். என்ன சாமி,
எனக்கு அந்த பிள்ளைக்கும் தொடர்பு இருக்குங்க.
உங்க ரெண்டு பேருக்கும் தொடர்பு இருக்குன்னு?
இல்ல மாப்பிள்ளை இல்ல இல்ல பொண்ணு எப்படி முருகனுக்கா இல்ல?
ஏய்யா ஒரு பொம்பை ஏங்க உங்களுக்குள்ள தொடர்பு இருக்கட்டும். இதை வந்து வீடியோ வேற எடுத்துக்கிட்டு இருக்க, என்ன நினைக்க மாட்டேன்.
ஏங்க நீங்க தவறா நினைக்கிறீங்க.
ஒரு ஆம்பளை நீங்க மட்டும் சொல்லிட்டு போயிருவீங்க, பொம்பளை பிள்ளை அதுல சிரமப்படணும்.
இந்த அந்த பொண்ணுக்கும் எனக்கும் தொடர்பு இருக்குன்னா முன் ஜென்ம தொடர்பு.
ஏற்கனவே குடும்பத்துக்குள்ள பல பிரச்சனை ஓடி.
இது என்ன ஜென்மமோ தெரியல.
முன்னாடி இந்த பொண்ணு எங்க இருந்துச்சு, எப்படி இருந்துச்சு, எனக்கு என்ன உறவு முறை வேணும், அதெல்லாம் தெரியும்.
ஆஹா, அதெல்லாம் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கீங்க, அதனால தொடர்புன்றீங்க.
பின்னாடி இல்ல
அந்த உருவு முறையெல்லாம் வேணாம்.
இருங்க, ஒரு முறைக்கு முருகனை கட்டிக்கிட்டா எனக்கு தங்கச்சி வேணும்,
இல்லைன்னா ஒரு முறைக்கு
மாமியா வேணும்,
எப்படி மாமியா வேணும்?
இன்னொரு முறைக்கு கொழுந்தியா வேணும்பீங்க, கூட்டிட்டு போங்க.
இன்னொரு முறைக்கு இதுக்கு எல்லாமே விவரம் இருக்கியா?
ஏதோ ஒரு முடிவோட தான் சாமி வந்திருப்பா போல இருக்கு. அதனால நீங்க சொல்ற பேச கேட்கணுன்ற அவசியம் என்ன கிடையாது சுவாமி. பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே,
பையனிடம் புரிந்து வந்தவனே
பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே,
கோவையும்
உனக்காக நான் சொன்னேன் ஓ என் தட்டிரமே
இல்லாமல் எங்கேயும் போய் செல்வை கைவரிசை அனுபா
வேறொருவரும் இல்லை மேதினியில் உன்னை சேர
வேறொருவரும் இல்லை மேதினி உன்னை சேர ஆறு முகத்தை அடைத்த அடைவாய் மரம் சொல்லையும் அடைக்கலம்பா.
அடைவாய் வாரம்
அழகேசன்னே, சினிமா பாடல்கள் தான் எங்களை பாட விடாம நீங்களே பாடி முடிச்சு போடுறீங்க.
என்னம்மா தங்கச்சி?
இந்த கதை பாட்டாவது எங்களை பாட விடுங்களேன், நல்லா இருப்பீங்க.
ஆளுக்கு ஒரு வரி மாதிரி, ஜனவரி பிப்ரவரி மாதிரி.
நீங்க என்ன ஹார்மோனியம் பின் பாட்டா இல்லை முன் பாட்டா? நீங்க
அடுத்த வரி பாட்டு, அடுத்த வரி அழகேசன்,
அடுத்த வரியா பாடினா அடுத்த வரி நீங்க பாடி முடிச்சு போடுவீங்க.
அடுத்த வரி அழகேசன்.
அப்படியா? கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தில் குறையோ.
ஓட்டம சொல்ல உமக்கு கரையோ கைவரிசை தல்லாடம்பா.
ஐயா பச்சை பிள்ளைக்கு சொல்ற மாதிரி இவ்வளவு நேரம் சொல்லி போட்டு பாடாதேன்ற திரும்ப அப்படி பாடி.
அம்மா வள்ளிநாயகம்,
அறிவில்லா.
என்னண்ணே என்னண்ணே
வள்ளிநாயகம், என்ன நினைச்சிட்டு பேசுறீங்க?
என்னண்ணே
என்ன உங்களை பெற்று வளர்த்துருக்காங்க? என்ன சொல்லி கொடுத்தாரு உங்க அப்பா உங்க அண்ணன்லாம்?
ஏனே என்னாச்சு?
என்ன என்ன இவ்வளோ நேரம் பேசுனியா? ரைட்டு, சரி. என்ன வார்த்தை கேட்டிய தெரியுமா? என்ன வார்த்தை கேட்டியா? கூட்டி கொடுக்குறவங்கய்யா.
இல்ல
டேய்,
ஒரு சபையில் எப்படிம்மா பேசுற?
அந்த புள்ள ஒரு வாட்டி தானே கடிச்சு நீ.
வந்திருக்க யார்?
ஒரு பெரிய மனுஷன் இல்ல இல்ல
இல்லை, வந்திருக்க யார் தெரியுமா? மகாலட்சுமி அந்த புறத்துக்கு யாருடைய அனுமதி இல்லாமல் போக முடியாது.
கேள்வி கேட்பாடு இல்லாம உள்ள நுழைவாரு.
நீங்க போக முடியுமா? நான் போக முடியுமா?
யாரும் போக முடியாது.
அவ்வளோ பெரிய ஆளை பார்த்து கூட்டி கொடுக்குறோம் கேட்குறியா? இவ்வளோ வாய்க்குள்ளேயே பேசுறீங்களே, இதுக்கெல்லாம் யார் காரணம்?
யாரு காரணம்?
அவங்க அம்மா கலைவாணி, உலகத்துக்கே கல்வியை கொடுக்குறா அவங்க அம்மா.
கண்டிப்பா கண்டிப்பா. இல்லை
அவ்வளோ பெரிய முனிவர் வந்திருக்காரு, அவரை போய் கூட்டி கொடுக்குறோம் கேட்குறியா?
டேய் டேய் டேய், போதும்டா போதும்டா.
அந்த அம்மா தெரியாம பாட்டோட சொல்லுச்சு, நீ விளக்கமா ஊர்.
ரொம்ப விலாவரியா சொல்லிக்கிறீங்களே.
அறிவில்லா மடச்சிறுமி
அறிவில்லா படத்திருமி அடிக்கடி உரைப்பதை தடுத்தத மறுக்கிறாய்.
தடுக்கதமாறு
அறிவில்லா படத்திருமி நெறிவுடனே நான் சொல்லும் நீதி நீதிதனை இல்லாமல்
நெறியுடனே நான் சொல்லும் நீதிதனையல்லாமல் எரிமை போல் நுழைந்தார் போல் இசைப்பாய் காது கொள்ளாமல் நியாய
இதுதகுமா நியாயம் வழியாகுமா?
ஏன் உனக்கு
ஏன் உனக்கு ஞான பிள்ளை அறிவில்லா மடச்சிருமி மடச்சிருமி மடச்சிருமி.
இல்ல? உனக்கு ஹார்மோனிய பாடம் போடும் பொழுது நாரதர் பாடம், வள்ளி பாடம், முருகன் பாடம் எல்லா பாடத்தையும் போட்டு கொடுத்துட்டாரு வாத்தியார். ஆமா, ரொம்ப பேர் வாங்கி பாட மாட்டேங்கிறான், பாட்டும் தெரிய மாட்டேங்குது.
தொண்டை கட்டிக்கிருச்சுன்னு வை வர்றாளுக்கு.
நேத்தெல்லாம் கட்டுன மாதிரி கஷ்டம்.
இன்று சிமணத்துக்கு முன்னால் சிக்கல் சிங்கார வேலனை வரை செய்து உன்னைய செய்யலைனா, உன்னைய செய்யலைனா, திருமணம் செய்யலைனா முருகனுக்கு என் பேர் நாரதமல்ல, அடுத்த புள்ள முடிச்சவல்ல.
என்ன செய்யலைனா? என்ன செய்வன செய்யலைனாவா? அப்படி சொல்லுங்க.
இது சத்தியம் சத்தியம். இருக்கிறேன் பத்தியம் வர்றேன் பைத்தியம்.
உங்க அண்ணன்ட்ட யானையை செய்யணுங்கிறாரு, இப்போ உன்னைய செய்யணுங்கிறாரு.
கண்ணை குத்து போடு.
என்னதான் தெரியல, என்ன ஜென்மம்னே தெரியல.
உண்மையிலே சொல்றேனே, பிடிக்கல.
எங்களுக்கும் பிடிக்கல.
எனக்கு தாம்மா பிடிக்கல.
என்ன எல்லாரும் ஒட்டுமொத்தமா சொல்லி என்னைய பிடிக்கலையா?
எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கல.
என்ன என்னைய பிடிக்கலையா?
அந்த சொல்ற வார்த்தை பிடிக்கலன்னு சொல்ற வார்த்தை தான் எங்களுக்கு பிடிக்கல.
சொல்றேன் பிடிக்கலவா?
உன்னைய போய் சொல்லுவோம் மாமா, சூப்பர் பிகரா இருக்கிற.
நான் கேட்குறேன், ஏமா வள்ளிநாயகம், முதல்ல முருகனை தானே விரும்புறதா சொன்னீங்க, அவரை தானே திருமணம் செய்ய போறதா சொன்னீங்க.
ஏய் இந்தாரியா. ஆமா
இப்போ அவர் யாரை பார்த்துட்டு வந்தாரு?
ஆமா, முருகனை தான் மாப்பிள்ளைய பார்த்து வந்தாரு.
அப்புறம் அவர்கிட்ட வேணாம்னு சொல்றிய,
சொன்ன காரணம் இருக்குல்ல.
என்ன காரணம்?
முருகனை தான் காதலிச்சு அவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன்.
ஆ
அவரை தான் அவர் மாப்பிள்ளைய பார்த்துட்டு வந்திருக்கிறாரு.
ஆ
முருகன் தான் மாப்பிள்ளைன்னு என்னது முருகன் மாமா கட்டிக்கிறேன் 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 அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோங்க.
ஆ சாமி என்ன நினைச்சிருப்பாரு?
சாமி என்ன நினைச்சிருப்பாரு?
பாவம் வள்ளியம்மாவும் காட்டில் காஞ்சி போய் தான் கிடக்கு போல.
ரொம்ப ரொம்ப காய்ச்சா பாட்டில் இருக்கும் இருக்கு.
ஏய் இதுக்கு தான் இப்போ இதை கேட்டியா? விடியறதுக்குள்ள கல்யாணம், எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்துருங்க. நானும் போய் கல்யாணத்துக்குள்ள ஏற்பாடெல்லாம் பண்ணணுமா இல்லையா? வரட்டுமா?